So welcome to our channel friends. நாம் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள், சரியா? இது டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் இருக்கக்கூடிய டென்த் லெசன் தான். டென்த் லெசனில் டென் பாயிண்ட் ஒன் டூ இந்த மாதிரி தனித்தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பா இந்த வீடியோவில் டென் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப முக்கியமான டாபிக் தான். இதிலிருந்தும் கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். ஸோ INM பொறுத்த வரைக்கும் நம்ம லைன் பை லைனாக படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட்டும் கூட, அதில் கொஷின்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் தொழில்கள் வளர முதல் உலகப் போர் உத்வேகம் அளித்தது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தொழில்கள் வளர்வதற்கான உத்வேகம் எப்போது கிடைத்தது அப்படின்னா முதல் உலகப் போரின் காரணமாக தான் கிடைத்தது. முதல் உலகப் போர் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, முடிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அதுதான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் தொழில்கள் வளர முதல் உலகப் போர் உத்வேகம் அளித்தது. போர்க்கால தேவைகளை நிறைவு செய்து வந்த இத்தொழிற்சாலைகள் மிக அதிக எண்ணிக்கையில் தொழிலாளர்களை பணியில் அமர்த்தியது. அதாவது போர்க்காலங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த கருவிகளை செய்வதற்காக பல்வேறு தொழிற்சாலைகளில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக எண்ணிக்கையிலான தொழிலாளர்கள் பணியில் அமர்ந்திருந்தனர். போர் முடிவை ம போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிருந்து பதினெட்டு வரைக்கும் நடந்து முடிஞ்சிருது இல்லையா? அந்த முடிவடைந்து வந்த சூழலில் தான் போர்க்கால தேவைகள் குறைந்தது இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலாளர்களை வந்து குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அனைத்து தொழிற்சாலைகளிலுமே ஆட்குறைப்பு செய்யப்படுகிறது. இத்துடன் ஏற்பட்ட விலைவாசி ஏற்றம், ஆட்குறைப்பு மட்டுமல்லாமல் விலைவாசியும் அதே சமயத்தில் ஏற்றப்படுகிறது. தொழிலாளர் இயக்கங்கள் வந்து உருவாகிறதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் உலகப் போர் முடிவில் தொழிற்சாலைகளில் ஆட்குறைப்பு செய்யப்பட்டது. அதே போன்று இதோடு சேர்த்து விலைவாசி அதிகரித்தது. இது ரெண்டும் தான் தொழிலாளர் இயக்கங்கள் தோன்றுவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைந்தன. சென்னை மாகாணத்தில் பி பி வாடியா, மா சிங்காரவேலர், திருவி கல்யாணசுந்தரம் போன்றவர்கள் தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முன்முயற்சி மேற்கொண்டனர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கப்பட்டிருக்கிற கொஷின், சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முன்முயற்சி மேற்கொண்டவர்கள் யார் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மூணு பேரையும் ஒரே ஆப்ஷன்லேயும் வைக்கலாம், இல்லை மூணு பேரையும் தனித்தனியாக மூணு ஆப்ஷனில் வச்சுட்டு பொருந்தாத ஒருத்தவங்களை வேற ஒரு ஆப்ஷனில் வைக்கலாம். ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை மாகாணத்தில் தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முன்முயற்சி மேற்கொண்டவர்களில் பொருந்தாதவர் யாருன்னு கூட கேட்கலாம். பிபி வாடியா, மா சிங்காரவேலர், திருவிகா இவங்க மூணு பேருமே இதில் அடங்குவாங்க, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவின் முதல் தொழிற்சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டது. மெட்ராஸ் லேபர் யூனியன் அப்படின்றது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஸோ இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் எது அப்படின்னு கேட்டால் சென்னை தொழிலாளர் சங்கம். உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஸோ உழைப்பாளர் சிலை வந்து மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டிருக்கு, நமக்கு தெரியும். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் பம்பாயில் நடைபெற்றது. இது முக்கியமான கேள்வி, கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. சரியா? அகில இந்திய அளவிலான தொழிலாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு. இப்போ வந்து ஐஎன்சியோடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து பம்பாயில் நடந்தது இல்லையா, அது மாதிரி தான் முதல் மாநாடு அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் பம்பாயில் நடைபெற்றது. பல தீர்மானங்களை குறித்து பிரதிநிதிகள் விவாதித்தனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை பற்றிய விவாதங்கள் ஏற்பட்டது. தொழிலாளர்களின் பிரச்சனைகளில் காவல்துறை தலையிடுவதிலிருந்து பாதுகாப்பு. ஸோ அந்த கூட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் பம்பாயில் நடந்த முதல் அகில இந்திய தொழில் சங்க கூட்டமைப்பு, அந்த இதில் வந்து தொழிலாளர்களுடைய கூட்டத்தில் என்ன மாதிரியெல்லாம் அவங்க வந்து பிரச்சனைகளை பற்றி விவாதம் செய்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னா, தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரச்சனைகளை எப்பவுமே வந்து போலீஸ் வந்து தலையிடக்கூடாது. அதுதான் தொழிலாளர்களின் பிரச்சனைகளில் காவல்துறை தலையிடுவதிலிருந்து பாதுகாப்பு வேணும். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதிவேட்டை வந்து பராமரிக்கணும். சரியா? வேலை இல்லாத யாரெல்லாம் இருக்காங்களோ, இப்போ எப்படி வந்து நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நம்ம படித்து முடித்து பதிவு செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வேலை இல்லாதவர்களுக்குன்னு ஒரு பதிவேடு இருக்கணும். உணவு பண்டங்களுடைய ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடு. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆங்கிலேயர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு இந்தியாவில் இருந்து பல்வேறு மில்லியன் கணக்கான பல மில்லியன் கணக்கான உணவுப் பொருட்களை ஒரிசா பஞ்சத்தப்ப கூட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஏற்றுமதி செய்தாங்க அப்படின்லாம் படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி உணவு பண்டங்களுடைய ஏற்றுமதி வந்து கட்டுப்பாடு இல்லாமல் ஏற்றுமதி செய்யப்படக்கூடாது. ஏற்றுமதி மேலே வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படணும். உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த உணவு பண்டங்களுடைய கட்டுப்பாடு வந்து இருக்கணும். அதே போல் யாராவது வந்து காயமடைகிறாங்க அப்படின்னா காயமடைவர்களுக்கு ஈட்டுத்தொகையும் உடல்நல காப்பீடு இதெல்லாமே வந்து இதில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. சரியா? யாராவது வந்து காயமடைந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈட்டுத்தொகை மற்றும் உடல்நல காப்பீடெல்லாம் இதில் அடங்கப்படணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானங்களை வந்து அதில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுடைய நலனை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த தீர்மானங்கள் எல்லாமே கொண்டு வரப்படுது. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக இருந்தவங்க பாருங்கள். சென்னை மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் இயக்கங்கள் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர் தான். இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும். சென்னையில் தான் பிறந்தார் இவர். சரியா? சென்னையில் பிறந்த அவர் சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாநில கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். சரியா? மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு மாநில கல்லூரியில் பயின்று பட்டம் பெறாங்க. இளமை காலத்தில் பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை தான் பரிந்துரை செய்துட்டு இருந்தார். மா சிங்காரவேலர் இளமை காலத்தில் எதை வந்து பின்பற்றிட்டு இருந்தாருன்னா பௌத்தம். ஸோ பௌத்தத்தை பரிந்துரை செய்த இவங்க வந்து என்ன மொழிகள்லாம் கற்றிருந்தாங்கன்னா தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு பல மொழிகளை அறிந்து வைத்திருந்தாங்க. சரியா?
மா சிங்காரவேலர் அவர்களுடைய பன்மொழி புலமையை பாருங்கள். தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன் இது எல்லாமே வந்து பல மொழிகளையும் தெரிந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதே போல் Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein இவருடைய கருத்துக்கள் எல்லாம் தமிழில் வடிவத்தர் வடித்தவர். சரியா? இது முக்கியமானது. மா சிங்காரவேலர் எந்த அறிஞர்களுடைய கருத்துக்களை, சரியா, யார் யாருடைய கருத்துக்களை எல்லாம் தமிழில் வடித்திருக்காங்க, அதாவது அவங்களுடைய வேறு மொழி புத்தகங்களை தமிழில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்கன்றது அர்த்தம். சரியா? என்ன ரீசன் அப்படின்னா அவருக்கு தான் வந்து பல்வேறு மொழிகள் தெரிஞ்சிருக்குல்ல. என்னென்ன? தமிழ் தெரிஞ்சிருக்கு, இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, உருதும் தெரிஞ்சிருக்கு, ஹிந்தியும் தெரிஞ்சிருக்கு. அதை தாண்டி பாருங்கள் மற்ற அயல்நாட்டு மொழிகளான ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்யன் இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து நான்கு அறிஞர்களுடைய கருத்துக்களையும் தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. யார் யாருன்னு பாருங்கள். காரல் மார்க்ஸ், சரியா, Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein இந்த அறிவியல் அறிஞர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தமிழில் வடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதன் முதலாக மே தின விழா ஏற்பாடு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர் அவர்கள் தான். இது முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதல் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர். அதே போல் இந்திய பொது உடைமை கட்சியின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக இருந்தாங்க. இப்படி கொஸ்டின் கேட்கலாம். இந்திய பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி தான் பொது உடைமை கட்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக இருந்திருக்காங்க. தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காகவே தொழிலாளன் அப்படிங்கிற பத்திரிகையும் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இது இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோரில் கேட்டிருந்த கேள்வி தான். தொழிலாளன் என்ற பத்திரிகையை வந்து, அதாவது மா சிங்காரவேலர் அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்காக எந்த பத்திரிகையை வெளியிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. தொழிலாளன் அப்படிங்கிறது. அடுத்தது பெரியாரோடும் சுயமரியாதை இயக்கத்தோடும் நெருக்கமாக இருந்தார். ஸோ பெரியாரை பற்றி பார்க்கும்போது மா சிங்காரவேலர் அவர்களோட நெருக்கமாக இருந்தார் அப்படின்னு அவருக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே மா சிங்காரவேலர் பற்றி பார்க்கும்போது பெரியாரோடும் சுயமரியாதை இயக்கத்தோடும் நெருக்கமாக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த மா சிங்காரவேலரில் இருக்கிற அத்தனை லைன்ஸுமே கொஷினாக கேட்டிருக்கிறது தான். ஸோ வீடியோ வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மூணு டைம் கூட நீங்கள் கேட்குறதுல தப்பில்லை. நீங்கள் வந்து படிக்கிறத விட ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் கேட்கும்போது அந்த கருத்துக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆழமாக பதியும். ஸோ வீடியோவை வந்து தெளிவாக பொறுமையாக உட்காந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்டுட்டு நீங்கள் புக்கு வச்சு படிக்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு கிளாஸாக இருக்கும். சரியா? அடுத்து பாருங்கள், இந்திய விடுதலைக்கு முன்பு மொழி போராட்டம். சரியா? இந்த மொழியை பற்றிய பிரச்சனை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆங்கிலேயர்கள் தான் வந்து இங்கே டாமினேட் பண்ணாங்க இல்லையா? அதனால் பொதுவாக மொழி என்பது அடையாளத்தின் வலிமையான குறியீடு. சரியா? ஒரு மொழி அப்படிங்கிறதே வந்து எதுனா ஒவ்வொருத்தவங்களுடைய அடையாளம் இருக்கும் இல்லையா, அதோடைய வலிமையான குறியீடாக தான் பார்க்கப்படுது. மேலும் இது ஒரு சமூகத்தின் பண்பாடு மற்றும் உணர்வுகளோடு இயைந்து நிற்பது. ஸோ ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு மொழி இருக்கும். தமிழ் பேசுகிறவங்க இருப்பாங்க, ஆங்கிலம் பேசுகிறவங்க இருப்பாங்க, உருது பேசுகிறவங்க இருப்பாங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மொழியும் வந்து அவங்கவுங்களே சமூகத்தை சார்ந்த பண்பாடு மற்றும் உணர்வுகளுடன் இயைந்து நிற்பது. தமிழ் மொழி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பாதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் தனது மேன்மையை மீட்டு பெற்றது. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதி மற்றும் இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்க காலம் அதில் வந்து தன்னுடைய மேன்மையை மீட்டு பெற்றது. ஸோ தமிழ் மொழியுடைய மீட்டுருவாக்கம் எப்போ கிடைச்சது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய லாஸ்ட் ப்ளஸ் இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கம். அதே போல் மறைமலை அடிகளின் தனித்தமிழ் இயக்கம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்கே கொடுத்துருக்கிற எல்லா இயக்கங்களும் படிச்சுக்கோங்க. மறைமலை அடிகளின் தனித்தமிழ் இயக்கம், தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதான் கேள்வி. மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் தோற்றுவித்த இயக்கம் எது? தனித்தமிழ் இயக்கம். ஒரே ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ரெண்டு வார்த்தை ரெண்டு கேள்வியாக இருக்குது பார்த்துக்கோங்க. மறைமலை அடிகள், தனித்தமிழ் இயக்கம். பெரியாரின் மொழி சீர்திருத்தம், தமிழிசை இயக்கம். தமிழிசை இயக்கம் வந்து யார் இது பண்ணாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது தமிழ் புக்கில் நம்ம பார்த்துருப்போம், சரியா? தமிழுக்கு வலு சேர்த்தது வந்து இதெல்லாம். தமிழுக்கு வலு சேர்த்ததுக்கானது வந்து மறைமலை அடிகளுடைய தனித்தமிழ் இயக்கம், பெரியாருடைய மொழி சீர்திருத்தம், தமிழிசை இயக்கம், இது எல்லாமே. திராவிட உணர்வுக்கு இட்டு சென்ற தமிழ் மறுமலர்ச்சி நவீன தமிழ் மொழியின் வளர்ச்சியிலும் அதன் கலை வடிவங்களுடைய வளர்ச்சியிலும் பெரும் பங்களிப்பை செய்தது. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திராவிட உணர்விற்கு கொண்டு சென்றதே வந்து தமிழ் மறுமலர்ச்சி தான், சரியா? தமிழ் மறுமலர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் தான் நமக்கு திராவிடம் அப்படிங்கிற ஒரு உணர்வே வருது. நவீன தமிழ் மொழியுடைய வளர்ச்சியிலும் கலை வடிவங்களுடைய வளர்ச்சியிலும் பெரும் பங்களிப்பை செய்தது. நவீன தமிழ் மொழியுடைய வளர்ச்சி, அந்த திரம் தமிழ் மறுமலர்ச்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தமிழுடைய நவீன மொழி வளர்ச்சிக்கும் கலை வடிவ வளர்ச்சிக்கும் பெரும் பங்களிப்பு செய்கிறது. ஆகம கோயில்களில் செய்யப்படும் சடங்குகள் தமிழில் செய்யப்படுவது இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி காலம் காலமாக பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வழிபாடுகள் செய்யப்படாது கோயில்களில். ஆகம கோயில்களில் செய்யப்படும் சடங்குகள் தமிழில் செய்யப்படுவதில்லை. இசை நிகழ்ச்சிகளில் கூட தமிழ் பாடல்கள் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு இடம் தான் இருக்கும் அதுக்குன்ட்டு, சரியா? ஆபிரகாம் பண்டிதர் தமிழிசை வரலாறை முதல் முறையாக கற்று ஆய்ந்து, சரியா? தமிழ் இசை இருக்கு இல்லையா, தமிழ் இசையுடைய வரலாறு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முறையாக கற்று பழந்தமிழருடைய இசை முறை எப்படி இருந்தது அப்படின்னு மீட்டுருவாக்கம் செய்ய முயற்சி செய்கிறார், சரியா? இதை கேட்பாங்க, பழந்தமிழரின் இசை முறையை மீட்டுருவாக்கம் செய்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதே போல் தமிழ் வ தமிழிசையுடைய வரலாற்றை வந்து முறையாக கற்றறிந்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஆன்சர் ஆபிரகாம் பண்டிதர். ஆல்ரெடி கேட்டிருக்கிற கொஷின் தான். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்களா, இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸில் கேட்டாங்கன்னா அப்போ நீங்கள் வந்து வருத்தப்படுவீங்க. ஸோ பாருங்கள், ஆபிரகாம் பண்டிதர் அப்படிங்கிறது வந்து தமிழிசை வரலாற்றை முறையாக கற்று ஆய்ந்து பழந்தமிழருடைய இசை முறையை மீட்டுருவாக்கம் செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தஞ்சாவூர் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த இடத்துல? தஞ்சாவூரில். இந்த கொஷினை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் ஆரம்பித்தவர் யாருன்னு கேட்கலாம். ஆபிரகாம் பண்டிதர். இல்லைன்னா ஆபிரகாம் பண்டிதர் சங்கீத வித்யா மகாஜன சங்கத்தை தஞ்சாவூரில் ஏற்படுத்திய ஆண்டு கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இதுவே தமிழிசை இயக்கத்தின் கருமூலமானது. ஸோ தமிழிசை இயக்கத்தின் கருமூலம் எது அப்படின்னு கேட்டால் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் தான். இசை நிகழ்வுகளில் தமிழில் பாடல்கள் பாடுறதுக்கு இந்த இயக்கம் வந்து துணை புரிஞ்சது, சரியா? இசை நிகழ்வுகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு பாடல்கள் தானே தமிழில் இருந்தது. இந்த இயக்கத்தின் மூலமாக, இந்த தமிழிசை இயக்கத்தின் மூலமாக இசை நிகழ்ச்சிகளில் தமிழ் பாடல்கள் அதிகமான முக்கியத்துவம் இருந்தது. தமிழிசையின் நிலை நிலை அதாவது தமிழுடைய இசை இருக்கு இல்லையா, தமிழில் இருக்கக்கூடிய இசையின் நிலையை குறித்து விவாதிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்டது. இது முக்கியமானது.
முதன் முதலாக முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. தமிழ்நாட்டில் வெவ்வேறு காலப்பகுதிகளில் இந்தி கட்டாய மொழியாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கும். அப்போ ராஜாஜி தான் முதலமைச்சராக இருப்பாங்க. அப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் மறுபடியும் ராஜாஜி முதலமைச்சராக இருப்பாங்க. இந்த ரெண்டு காலகட்டத்திலுமே பார்த்திங்கன்னா இந்தி மொழியை தமிழில் வந்து, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு காலப்பகுதிகளில் இந்திய கட்டாய மொழியாக கொண்டு வந்துடணும் அப்படின்னு நடைமுறைப்படுத்துவாங்க. தமிழ் மொழிக்கும் பண்பாட்டிற்குமான அச்சுறுத்தலாகவே கருதப்படுது. த இந்திய கொண்டு வந்தது வந்து என்ன அப்படின்னா தமிழ் மொழிக்கு ஒரு அச்சுறுத்தலாக நினச்சிப்பாங்க. சரியா? ஸோ தமிழுக்கு மேலாக இந்தியை அறிமுகம் செய்வது திராவிடர்களுக்கான வேலைவாய்ப்புகளை மறுப்பதாக அமையும் என்று பெரியார் அறிவித்தார். அதாவது தமிழை விட ஹிந்தி தான் முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படின்னா அதில் என்ன பிரச்சனை வரும்னு பெரியார் சொல்கிறாங்க பாருங்க. ஹிந்தி அறிமுகம் செய்யறது திராவிடர்கள் இருக்காங்க இல்லையா, திராவிட மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை மறுப்பதற்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து பெரியார் சொல்கிறாரு. ஹிந்தி மொழி அறிமுகம் செய்யப்பட்டால் தமிழ் மொழி பாதிப்புக்கு உள்ளாகும் என மறைமலை அடிகள் சுட்டி காட்டினார். ஸோ பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் திராவிடர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே மறைமலை அடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ் மொழி பாதிக்கப்படும் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. ஹிந்தி எதிர்ப்பு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே தங்களுடைய போராட்டத்தை பிராமணியத்திற்கும் தமிழின் மீதான சமஸ்கிருத ஆதிக்கத்திற்கும் எதிரான ஒரு கருத்தியல் போராகவே நினைக்கிறாங்க. சரியா? அப்போ ஹிந்தி எதிர்ப்பு இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய போராட்டம் எதை ஆப்போஸ் பண்ணுறது மாதிரி பிராமணியம் ப்ளஸ் தமிழ் மீதான சமஸ்கிருத ஆதிக்கம் இதுக்கு எதிர்த்து கருத்து தெரிவிக்கிற மாதிரி அவங்க போராட்டத்தை நினைக்கிறாங்க. அடுத்து பெண்கள் இயக்கங்களும் ஒரு முக்கியமான டாபிக் தான். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சென்னை மாகாணத்தில் பெண்களை வலிமையுள்ளவர்களாக மாற்றுதல் அப்படிங்கிற நோக்கத்தோட பல பெண் இயக்கங்கள் நிறுவப்பட்டன. ஸோ முற்காலங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்களுடைய ஆணாதிக்கத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. படிப்பு அவங்களுக்கு இருந்திருக்காது, வெளி உலகம் தெரிஞ்சிருக்காது, வீடுகளை விட்டு வெளியே அதிகமாக பெண்கள் வந்து வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது இருபதாம் நூற்றாண்டு தொடங்கும் அந்த காலகட்டத்தில் தான் சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய பெண்களை வலிமை உள்ளவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பல பெண் இயக்கங்கள் வந்து நிறுவப்படுது. அவைகளில் ஒரு குறிப்பிட்டது தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உருவான இந்திய பெண்கள் சங்கம். சங்கம் பேர் என்னவோ இந்திய பெண்கள் சங்கம். உருவான இடம் எது? தமிழ்நாட்டில் உருவானது. சரியா? உமன்ஸ் இந்தியா அசோசியேஷன் டபிள்யூஐஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அகில இந்திய பெண்கள் மாநாடு, ஆல் இந்தியா உமன்ஸ் கான்ஃபரன்ஸ், இது எல்லாமே வந்து இங்கே தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் முக்கியமானது. ஆல் இந்தியா உமன்ஸ் கான்ஃபரன்ஸ், அகில இந்திய பெண்கள் மாநாடு, அதே போல் அனைத்திந்திய பெண்கள் இயக்கம், இந்திய பெண்கள் சங்கம் எல்லாம் முக்கியமானது. இந்திய பெண்கள் சங்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் உருவாக்கப்பட்டது. இந்திய பெண்கள் சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. Annie Besant, Dorothy Jinarajadasa, Margaret Cousins ஆகியோர்களால் சென்னை அடையாறு பகுதியில் தொடங்கப்பட்டது தான் இந்த அகில இந்திய பெண்கள் சங்கம். சரியா?
டபிள்யூஐஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திய பெண்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அன்னி பெசன்ட் அம்மையார், டோரதி ஜினராஜதாசா, மார்கரெட் கசின்ஸ் ஆகியோர்களால் சென்னை அடையாற்று பகுதியில் தொடங்கப்பெற்றது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா தனிநபர் சுகாதாரம், திருமண சட்டங்கள், வாக்குரிமை, குழந்தை வளர்ப்பு மற்றும் பொது வாழ்வில் பெண்களின் பங்கு ஆகியவற்றை பற்றி பல்வேறு மொழிகளில் வந்து துண்டு பிரசுரங்களையும் செய்தி மடல்களையும் வெளியிட்டன. இந்த அமைப்புடைய முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுடைய தனிநபர் சுத சுகாதாரம், திருமண சட்டங்கள் தொடர்பாகவும், பெண்களுடைய வாக்குரிமை தொடர்பாகவும், குழந்தைகளை வளர்ப்பது தொடர்பாகவும், பொது வாழ்வில் பெண்கள் பங்கு பெறுவது தொடர்பாகவும் பல்வேறு மொழிகளில் துண்டு பிரசுரங்கள் அப்புறம் செய்தி மடல்கள் ரெண்டையும் வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. இதே சமயத்தில் இந்திய பெண்கள் சங்கம் பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாள்வதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அகில இந்திய பெண்கள் மாநாட்டை நிறுவுது. சரியா? இதுவும் ஒரு அமைப்பு மாதிரி தான். அகில இந்திய பெண்கள் மாநாடு எதுக்காக கொண்டு வரப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாள்வதற்காகவே அகில இந்திய பெண்கள் மாநாடு இந்திய பெண்கள் சங்கத்தால் நிறுவப்படுது. மேலும் அரசு பெண்களின் மேம்பாட்டிற்காக பல கொள்கைகளையும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்கிறாங்க. பெண்களின் விடுதலை அப்படிங்கிறது சுயமரியாதை இயக்கத்துடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று. சரியா? சுயமரியாதை இயக்கத்துடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலை. பெரியாரின் தலைமையிலான சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தோர் பாலின சமத்துவம் மற்றும் பாலினம் குறித்த சமூகத்தின் உணர்வை மேம்படுத்துதலுக்காக பணியாற்றினாங்க. தங்களுடைய கருத்துக்களை எல்லாமே வந்து பங்கிட்டு கொள்வதற்கான ஒரு இடத்தை பெண்களுக்கு இந்த இயக்கம் ஏற்படுத்தி கொடுத்தது. பெண்கள் என்ன நினைக்கிறாங்க தங்களை பற்றி, அதாவது தங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பெண்கள் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு இடத்தை வந்து இந்த பெண்களுக்கான இயக்கங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சுயமரியாதை இயக்கமும் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் வந்து சம உரிமை பற்றி பேசியிருக்கோம். இந்த இயக்கத்தில் தீவிரமாக பணியாற்றிய பெண்கள் பல்வேறு பேர் இருக்காங்க. அவற்றுள் கொஞ்சம் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார், நாகம்மை, கண்ணம்மா, நீலாவதி, மூவலூர் ராமாமிர்தம், ருக்குமணி மம் ருக்மணி அம்மாள், அலமேலு மங்கை தாயார் அம்மாள், நீலாம்பிகை அம்மையார் மற்றும் சிவகாமி சிதம்பரனார் இவங்க எல்லாமே. சரியா? இந்த இயக்கங்களில் முக்கியமாக பங்கு பெற்றவங்க முத்துலட்சுமி அம்மையார், நாகம்மை, கண்ணம்மா, நீலாவதி, மூவலூர் ராமாமிர்தம், ருக்குமணி அம்மாள், அலமேலு மங்கை தாயார் அம்மாள், நீலாம்பிகை மற்றும் சிவகாமி சிதம்பரனார் இவங்க எல்லாருமே இவங்கள முக்கியமானவங்க தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு இறைப்பணி செய்யும் சேவகர்களாக இளம் பெண்களை வந்து இந்து கோயில்களில் அர்ப்பணிக்கும் வழக்கம் இருந்தது. முற்காலங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழந்தைகளை, பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே கடவுளுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு கோயில்களுக்கே அர்ப்பணம் செய்திருவாங்க. அவ்வாறு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் வந்து தேவதாசி அப்படின்னு அறியப்பட்டனர். அதாவது தேவர்களுக்கு அடிமைகளாக தேவர் அடியார்கள் அப்படிங்கிறத வந்து தேவதாசி முறையாக மாறிடுது. கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படிங்கிற நோக்கில் அமைந்திருந்தா கூட நாளடைவில் இந்த முறையில் இருந்த பெண்கள் வந்து பெரும்பாலும் ஒழுக்கக்கேட்டிற்கும் பெண்களை தவறாய் பயன்படுத்துவதற்கும் கொண்டு செல்றாங்க. இந்த தேவதாசி முறையை ஒழிப்பதற்கான சட்டம் இயற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நடைபெற்ற இயக்கத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான் முதலிடம் வகித்தார். சரியா? தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றப்படணும் அப்படின்ற நடைமுறைப்படுத்தப்பட்ட இயக்கங்களில் முக்கிய முதலிடம் பெற்றவர் யாரு? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். மதராஸ் அர்ப்பணிப்பை தடுத்தல், அதாவது அந்த குழந்தை குழந்தைகளை பெண் குழந்தைகளை வந்து கோயில்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய இந்த அர்ப்பணிப்பை தடுத்தலுக்காகவே மதராஸ் தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற சட்டம் அரசால் இயற்றப்படுது. மதராஸ் தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சட்டம் வந்து இயற்றப்படுது. இதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தில் இந்து கோயில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அப்படிங்கிற மசோதாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. சரியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து இந்து கோயில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பதற்காக முத்துலட்சுமி அம்மையாரால் சென்னை சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே அறிமுகப்படுத்தப்படுது அப்படிங்கிற மசோதா அறிமுகப்படுத்தினாலும் தேவதாசி ஒழிப்பு சட்டமாக மாறிய இந்த மசோதா இந்து கோயில் வளாகங்கள் அல்லது வேறு வழிபாட்டு இடங்களில் பொட்டு கட்டும் சடங்கு நடத்துவது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. சரியா? பொட்டு கட்டும் சடங்கு சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு அறிவிக்கப்படுது. அந்த தேவதாசிகளின் திருமணம் செய்து கொள்வதற்கும் சட்டப்பூர்வ அனுமதியும் வழங்கப்படுகிறது. மேலும் தேவதாசி முறையை உதவி செய்கின்ற, அதாவது தேவதாசி முறைக்கு உதவி செய்கிற யாராவது இருந்தாங்கன்னா, அதில் அதுக்கு தூண்டி விடுகிற குற்றம் செய்தாங்கன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சமாக ஐந்தாண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிக்கப்படுது. இந்த மசோதா வந்து சட்டமாக மாறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் சட்டமாக மாறி இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸில் இருக்கிற அனைத்து ஹிஸ்ட்ரி லெசன்ஸும் நடத்தி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடியது தான். Because ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி படித்தாவே நம்ம INM வந்து ந- ஒரு செவன்ட்டி பர்சன்ட் முடிச்ச மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய I N M lessons. Thank you.